புதாஷ்டமியில் 8 விதமான அக்னி வழிபாடுகளுடன் சேர்ந்து அஷ்டலக்ஷ்மிகளையும் வழிபடுதல் வேண்டும். அவை விளக்கு ஏற்றுதல், ஹோமம், அக்னி பூர்வமாக தயாராகும் அன்னத்தை தானம் அளித்தல், ஊதுவத்தி தீபம் ஏற்றுதல், கற்பூர தீபம், சாம்பிராணி தூபம், பல தைல பல்வகை தீபம். அவை உலோகம், மண், எலுமிச்சை உரை தீபங்கள். ஓடும் நதிகளில் மிதக்கும் இலை மடக்கு ஜலதீப பூஜை ஆகும். இவ்வாறு புதாஷ்டமி தினம்தோறும் பூவுலகிற்கு வந்து அஷ்டலக்ஷ்மிகளையும் வழிபடுகின்றவரே வித்யாரண்ய மகரிஷி ஆவர். புதாஷ்டமி நாளில் மேற்கண்ட வகைகளில் வழிபடுவோருக்கு இவருடைய அனுகிரகம் தாமாகவே நிறைந்து வந்து கிட்டும். சாகம்பரி தேவி மூலிகை சக்திகள் நிறைந்த அசோக மரத்தை தோற்றுவித்த திருநாள்.